آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். புனிதமிகு ரமதானில் நோன்பு நோற்றும் இரவில் நின்று வணங்கி வரக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள் மீது அந்த இறைவனுடைய ரப்புல் ஆலமீனுடைய அருள் வற்றா பெருங்கருணை என்றும் பொழியட்டும் என்ற பிரார்த்தனையோடு உங்களை நாங்கள் சந்திக்கவிருக்கிறோம். கடந்த சில தினங்களாக இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக சொல்லி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் உளவியல் ரீதியான பிரச்சனைகள் தோன்றுவதற்கு இரு விஷயங்களை பட்டியலிடலாம். முதலாவதாக பாதிப்புகள். பாதிப்புகள் அதிலே நிறைய விஷயங்கள் இருக்கிறது, ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும். இரண்டாவதாக மனதிலே தோன்றுகிற தீய எண்ணங்கள், அதன் விளைவாக ஏற்படுகிற செயல்பாடுகள், இவைகளும் நம்முடைய மன உளைச்சலுக்கு, மன ரீதியான பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆகவே இந்த தொடர் முழுவதும் அது குறித்து நாம் பேசவிருக்கிறோம். இப்பொழுது பாதிப்புகள் என்பதை குறித்து ஒரு சில தெளிவுகளை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். எப்படி பாதிப்பு ஏற்படும் ஒரு மனிதனுக்கு? வியாதிகளால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுவான். அதே போன்று பொருளாதார காரணங்களால் ஒரு மனிதன் பாதிக்கப்படுவான் மன ரீதியாக.
அதுபோன்று உறவுகளிலே சிக்கல்கள் ஏற்படும் பொழுது மன ரீதியாக ஒருவன் பாதிக்கப்படுவான். தொழில் துறையிலே ஏற்படுகிற சிக்கல்களினால் மனிதனுக்கு மன சிக்கல்கள் தோன்றும். இப்படி பல்வேறு விஷயங்கள் அதிலே இருக்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக அவைகளிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதை பார்ப்போம். முதலாவதாக நோய்களால் ஏற்படுகிற பாதிப்பு. இது பெரும் விஷயம். அநேக மக்கள் நோய்களால் பாதிக்கப்படும் பொழுது நிறைய மன சிக்கல்களுக்கு, மன பிரச்சனைகளுக்கு உள்ளாகி விடுகிறார்கள். நோய் என்பதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை தெரியாது, அல்லது சரியான ஆலோசனைகளை பெறாது இருக்கின்ற காரணத்தினால் அவர்களால் அந்த வியாதி குணமாகிவிட்டால், இங்கதான் கவனிக்கணும், வியாதி குணமாயிருது, ஆனால் அவர்களுடைய மனதிலே தோன்றிய பல்வேறு பிரச்சனைகள், சிக்கல்கள் மறையவில்லை, அப்படியே இருக்கிறது. ஆகவே முதலாவதாக வியாதிகள் போகிறதோ இல்லையோ, நம்முடைய மனதில் தோன்றுகிற சிக்கல்களை அந்த நேரத்திலேயே அகற்றி விடுவதற்கு முயற்சி செய்யணும். இது மிக முக்கியம். அதிலே மிக முக்கியமானதாக நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, வியாதிகள் குறித்த நம்முடைய கண்ணோட்டம் இருக்கிறது அல்லவா, அதை கொஞ்சம் நம்ம சீராய்வு செய்து கொண்டாக வேண்டும். வியாதிகள் என்பது எல்லோருக்கும் வரும். நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, எனக்கு மட்டுமே வருதுன்னு நினைச்சிடக்கூடாது. அப்படி யாருக்கும் அப்படி அமைக்கவில்லை அல்லாஹ், எல்லோருக்கும் வருகிறது. நல்லடியார்களுக்கும் வரும், தீயவர்களுக்கும் வரும். அதுபோன்று பணக்காரர்களுக்கும் வரும், ஏழைகளுக்கும் வரும். எல்லோருக்கும் பொதுவானது. இதுல நான், எனக்கு என்ற வார்த்தைகளை தவிர்த்து கொண்டாக வேண்டும். ஒரு முஸ்லிம் அப்படி சொல்லிடக்கூடாது. ஆமா, எனக்கும் வந்திருக்கு, எல்லாத்துக்கும் வர்ற மாதிரி எனக்கும் வந்திருக்கு. உதாரணமா நீரிழிவு நோய், நீரிழிவு நோய் நிறைய பேருக்கு வந்துருச்சு. அதுக்காண்டி எனக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சுங்கிறதுனால அவர் எல்லாத்தையும் என்ன இப்படி சோதிச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறதா? இல்லை. நிரந்தரமாக சில நோய்கள் நமக்கு தோன்றி விடுகிறது.
தற்காலிக நோய்களும் தோன்றுகிறது. ஆகவே அதை பத்தி கவலைப்படக்கூடாது. முதலாவதாக நம்ம வியாதிகளின் போது நிராசை அடைந்து விடுதலை தவிர்த்தாக வேண்டும். விரக்தி அடைந்து விடக்கூடாது. இது ஒரு முஸ்லிம், மற்றவங்க எப்படியோ, ஒரு முஸ்லிம் இதிலே மிக மிக கவனமாக இருக்கணும். என்றைக்குமே நம்முடைய மனசுல என்ன வந்துடக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, நிராசை விரக்தி வந்து விடாமல் பார்த்துக்கணும். பாருங்களேன், அல்லாஹ் சொல்றான் ஜுமர்னுடைய 53வது வசனம், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுடைய ஆன்மாக்களுக்கு தீங்கிழைத்துக் கொண்ட எனது அடியார்களே, லா தக்னதூ மிர் ரஹ்மத்தில்லாஹ், இறைவனுடைய அருளிலிருந்து விரக்தி அடைந்து விடாதீர்கள், நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஏனெனில் இன்னஹு, ஏனெனில் ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பவன், அருள்பாலிப்பவன். ஆகவே இந்த நோய் வந்ததினாலோ அல்லது வேறு காரணம் ஒன்னாலோ நம்முடைய மனதிலே அந்த எண்ணம் தோன்றிவிடக்கூடாது, நிராசை அடைந்து விடக்கூடாது, விரக்தி அடைந்து விடக்கூடாது. இன்னொரு வசனத்தை பாருங்கள், யூசுஃபினுடைய 87வது வசனம், ஒரு அழகிய சரித்திரம் இது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாகிய யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இழந்து என்றால் அவர் எங்கேயோ இருக்கிறார், அவருடைய சகோதரர்கள் அவரை கொன்று விட்டதாக நினைத்து கொண்டு அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்திலே திரும்பி வந்து விட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இல்லை, மகன் உயிரோடு இருக்கிறார் என்ற உணர்வு ஏற்படுகிறது. ஆகவே தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே என்னுடைய அருந்தவ புதல்வன் யூசுஃபை தேடிக்கொண்டு வாருங்கள் என்று அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது அந்த பிள்ளைகளிடத்திலே, அவருடைய பிள்ளைகளிடத்திலே இப்படி சொல்கிறார் பாருங்கள். யூசுஃபினுடைய 87வது வசனம், வலா தஅஸௌ மிர் ரௌஹில்லாஹ், அல்லாஹினுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னஹு லா யைஅஸு மிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளில் நிராசை அடைவார்கள். இப்ப நிராசை அடைதல் என்ற சமாச்சாரம், விஷயம் ஒரு நோயாளிக்கு ஏற்படுமானால் அவர் குஃப்ரை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று பொருள். அல்லாஹ் காப்பாற்றணும் நம்மளை. நிராசை அடைந்து விடாதீர்கள். பாருங்க, இன்னொரு அழகான சம்பவத்தை சொல்லலாம்.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், அழகான சம்பவம் இது. இது சூரத்துல் ஹிஜ்ருனுடைய 53 மற்றும் 56 ஆகிய வசனங்களில இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். அவங்க மலக்குமார்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்தாங்க. அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளை இல்லை என்பது நாம் அறிவோம், நாம் அனைவரும் அறிவோம். இப்ப பிள்ளை இல்லாத அந்த குறையை தீர்ப்பதற்காக வேண்டி மலக்குமார்கள் வந்தாங்க. சொன்னாங்க பாருங்க, காலுலா தௌஜல், கவலைப்படாத, கண்கலங்காதே, இன்னா நுபஷிருக்க பி குலாமின் அலீம், அறிவார்ந்த பிள்ளையை கொண்டு உமக்கு நாம் வாழ்த்து சொல்கிறோம், உம்மை நாம் என்ன பண்றோம், நாங்க ஆசிர்வதிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் கேட்கிறார், கால அபஷர்த்து மூனி அலா அன் மசனியல் கிபரு, எனக்கு வயசாயிருச்சு, என் பொண்டாட்டியும் ரொம்ப இதாயிட்டாங்க, அவங்களுக்கும் பிள்ளை பக்க முடியாது, ஆகவே எப்படி எனக்கு அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது இது நீங்க சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா கேட்கிறார். ஃபபிம துபஷிரூன், என்ன என்ன நீங்க சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? காலு, அவங்க சொன்னாங்க மலக்குமார்கள், பஷர்னாக்க பில் ஹக், உண்மை, நாங்கள் சொல்வது உமக்கு வாழ்த்து செய்தி சொல்வது உண்மை, நீ நிராசை அடைந்தவர்களாக ஒருவரில் ஆகிவிடாதே சொல்லிட்டு சொன்னாங்க அந்த மலக்குமார்கள். வமையக்னத் மின் ரஹ்மத்தி ரப்பிஹி இல்ல தாலுன், வழிதவரியன்தான் இறைவனுடைய அருளிலிருந்து நிராசை அடைவான். ஆகவே நிராசை அடைந்து விடாதீர்கள். நிராசை ஒரு காலம் உங்களுக்கு உங்களுடைய வியாதியை குணப்படுத்தவும் செய்யாது, அதனால் ஏற்படுகிற மனச்சிக்கல்களையும் தீர்க்காது. பாருங்கள், ஒரு அறிஞர் அழகான கருத்தை சொல்லுவார். இன்ன ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷையின், ஆராஃபினுடைய 156வது வசனத்திற்கு அல்லாஹ் சொல்கிறான், எனது அருள்வளம் எல்லா பொருட்களிலும் நிறைந்து காணப்படுகிறது அப்படிங்கிறதுக்கு விளக்க சொல்வாரு. அந்த அறிஞருடைய பெயர் முஹம்மது ஹலீல் ஹராஸ் என்ற அறிஞர் சொல்வார்கள், எப்படி நீங்கள் இறைவனுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை அடைகிறீர்கள்? அந்த ரஹ்மத் எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கிறது. அதற்குரிய, அதை அடைந்து கொள்வதற்குரிய, பெற்றுக்கொள்வதற்குரிய வழி வசதிகளும் பறந்து கிடக்கும் பொழுது ஏன் நிராசை அடைகிறீர்கள் என்று முஹம்மது ஹலீல் ஹராஸ் என்ற அறிஞர் கூறுவார். ஆகவே முதலாவதாக நம்முடைய நோய்களால் ஏற்படுகிற மனச்சிக்கல்களுக்கு அதிலிருந்து விடுபடுபட வேண்டும் என்றால் விரக்தி அடைவதை விட்டு விடுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய சொற்பொழிவிலிருந்து கேட்கப்படுகிற கேள்வி: நீண்ட நாள் குழந்தை பேறு இல்லாது குழந்தை கிடைத்த நபியார்? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakari.
سواك يمنحني.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.